திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் தெள்ளார் ஒன்றியம். அனைவருக்கும் என் ரசிகர்களுக்கும் காலை வணக்கம். இன்று எந்தெந்த ஊர் நாடகம் எங்கு நடப்பது பார்க்கலாம். நாடக செய்திகள். நடக்கும் ஊர்கள்: செவ்வாய்க்கிழமை ஆவணி 10, 26/8/2025. ஸ்ரீ தனுஷ் நாடக மன்றம், இடம் பெண்ணாட்டகரம் காலனி வழி தெள்ளார். கூட்டம் அதிகமாக இருக்கும், சீக்கிரமாக வாங்க. விநாயகர் வேடம் உண்டு, காளி வேடம் உண்டு. ஸ்ரீ மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி நாடக மன்றம், இடம் புத்தூர் வழி அச்சரப்பாக்கம். ஸ்ரீ நாகாத்தம்மன் நாடக மன்றம், இடம் மதுரப்பாக்கம் வழி திருக்கனூர். ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம், இடம் மேலவளம் வழி கக்கிலைப்பேட்டை. ஸ்ரீ ரோஜா நாடக மன்றம், இடம் வையாவூர் வழி காஞ்சிபுரம். ஸ்ரீ சஞ்சய் நாடக மன்றம், இடம் அரியூர் வழி சக்கரமல்லூர். ஸ்ரீ மனோ நாடக மன்றம், இடம் சாம்பவ சிவபுரம் வழி காவனூர். ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி நாடக சபா, இடம் லட்டூர் வழி திருக்கழுங்குன்றம். விநாயகர் சதுர்த்தி நாடகம் தேவைப்பட்டால் தொடர்பு கொள்ளுங்கள். திடீரென்று நாடகம் தேவைப்பட்டால் தொடர்பு கொள்ளுங்கள். 14, 15, 16, 17, 18.